எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு எயிட் நைன் செவன் த்ரீ டபுள் செவன் ஃபைவ் த்ரீ டூ சிக்ஸ் எண்ணை அணுகவும் தை மாதம் என்பதே சிறப்பு மிகுந்த மாதம் என்றும் அந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷமான நாட்களும் மிகவும் சிறப்புக்குரியது என்றும் நம் அனைவருக்கும் தெரியும் அந்த வகையில் முருகப்பெருமானின் பக்தர்களுக்கு மிகவும் உகந்த நாளாக தான் தைப்பூச நாள் தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திர நாளன்று இந்த தைப்பூச திருவிழா என்பது அனைத்து முருகன் ஆலயங்களிலும் நடைபெறும் சிறிய கோவிலாக இருந்தாலும் சரி பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறும் அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த தைப்பூசத்திற்கு பலரும் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க இயலாதவர்கள் இருபத்தி ஒரு நாட்களோ பதினோரு நாட்களோ ஆறு நாட்களோ விரதம் இருப்பார்கள் இப்படி எந்த விரதத்தையுமே மேற்கொள்ள இயலவில்லை என நினைப்பவர்கள் தைப்பூச நாள் அன்று மட்டும் எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம் இந்த வருடம் தைப்பூசம் என்பது பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியே வந்திருக்கிறது அன்றைய தினத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானின் மந்திரங்களை கூறி விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும் விரதத்தை அன்று மாலை ஆறு மணிக்கு வழிபாடு செய்து முடித்த பிறகு பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் அன்றைய தினம் விரதம் இருக்க முடியாது ஆனால் வழிபாடு மட்டும் செய்கிறோம் என்பவர்கள் தைப்பூச நாளன்று பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ கா காலையில் எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளோ அல்லது மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு ஐம்பது மணிக்குள்ளோ இந்த தைப்பூச வழிபாட்டை நிறைவு செய்யலாம் அன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய முருகனின் சிலை அல்லது வேலிற்கு பால் பன்னீர் தேன் போன்ற பொருட்களாக அபிஷேகம் செய்ய வேண்டும் வீட்டில் முருகனின் சிலை வேல் இல்லை என்பவர்கள் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக இந்த மூன்று பொருட்களில் ஏதாவது ஒன்றையோ அல்லது மூன்றையுமே நெய்வேத்தியமாக வைக்கலாம் இப்படி இந்த மூன்றையும் என்னால் நெய்வேத்தியமாக வைக்க முடியாது என்பவர்கள் நீங்களே உங்கள் கைப்பட வீட்டில் காய்ச்சிய ஒரு டம்ளர் காலை வைக்கலாம் இது மிக மிக சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது முருகனுக்கு குறைந்தபட்சம் ஆறு என்ற எண்ணிக்கையில் தீபம் ஏற்றிக்கொள்ளலாம் அதிகபட்சம் தங்களால் எத்தனை தீபங்களை ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்களை ஏற்றிக்கொள்ளலாம் பிறகு சாம்பரானை தூபம் போட்டு வீடு முழுவதும் காட்டிவிட்டு சரவண பவ போற்றி ஓம் ஓம் சரவண பவ போற்றி ஓம் இன்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி முருகப்பெருமானுக்கு வாசனை நிறைந்த மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும் அடுத்ததாக தங்களுக்கு தெரிந்த முருகனின் பாடல்களான கந்த சஷ்டி கவசம் கந்த குரு கவசம் வேள்மாறல் திருப்புகள் கந்தர அனுபூதி சண்முக கவசம் போன்ற எதை வேண்டுமானாலும் பாராயணம் செய்யலாம் இவ்வாறு பாராயணம் செய்து முடித்த பிறகு கற்பூர தீபத்துபம் ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள் விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் திரவ உணவுகளை எடுத்துக்கொள்வது சிறப்பு அல்லது ஒருவேளை உணவு மட்டும் எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம் அவர்களின் உடல் நலத்தை பொறுத்தது விரதத்தை மேற்கொள்வது நல்லது முடிந்த அளவிற்கு அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வதோடு அன்னதானம் செய்வதும் நல்ல பலனை தரும் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படக்கூடிய இந்த தைப்பூச நாளன்று இந்த முறையில் விரதம் இருந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் அவர் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் நல்லதே நடக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்களும் இதை பத்தி தெரிஞ்சுக்கிடட்டும் ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க